திருச்சிற்றம்பலம். மழை வளம் தரும் திரு ஐயாற்றுப்பதிகம் அப்பர் பெருமான் அருளிச் செய்த ஓசை ஒலியலாம் மானாய் நீயே என்ற பதிகம் இறைவன் திருச்செவிக்கு ஓதி அருளப்படுகிறது. நாள்தோறும் அன்பர்கள் அடியார் பெருமக்கள் காலை மாலை இருவேளை ஓதி வர மழைவளம் மிகுத்து தமிழகம் குளிர்ச்சி பெறும் என்று சொல்லி இந்த பதிகம் இறைவன் திருச்செவிக்கு ஓதுவோமா? திருச்சிற்றம்பலம். ஓசை ஒளி எல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையால் மருகனாய் நின்றாய் நீயே, பேச பெருதும் இனிதாய் நீயே, பிரானாயடி என் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாரகலாத செம்பொற்ஜோதி, திருவையாரகலாத செம்பொற்ஜோதி, நோக்கரிய திருமேனி உடையாய் நீயே, நோவாமே நோக்கருள வல்லாய் நீயே, காப்பரிய ஐம்புலனும் காத்தாய் நீயே, காமனையும் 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 கண்ணழுளால் காத்தாய் நீயே, காமனையும் கண்ணழலால் காய்ந்தாய் நீயே, ஆர்ப்பரிய மாநாகம் மாத்தாய் நீயே, அடியான் என்றடியன் மேல் வைத்தாய் நீயே, தீர்ப்பரிய வல்வினை நோய் தீர்ப்பாய் நீயே, திருவையாரகலாத செம்பொற்ஜோதி, திருவையாரகலாத செம்பொற்ஜோதி, கனத்தகத்து கட்டும் சுடராய் நின்றாய் நீயே, கடல் வரைவான் ஆகாயம் மானாய் நீயே, தனத்தகத்து தலை கல்லனாய் கொண்டாய் நீயே, சார்ந்தாரை சார்ந்தாரை தகைந்தால வல்லாய் நீயே, மனத்திருந்த கருத்தறிந்து முடிவாய் நீயே, மலர்ச்சேவடி என் மேல் வைத்தாய் நீயே, சினத்திருந்த திருநீல கண்டன் நீயே, சினத்திருந்த திருநீல கண்டன் நீயே, திருவையாறு திருவையாறு திருவையாரகலாத செம்பொற்ஜோதி, திருவையாரகலாத செம்பொற்ஜோதி, வானுற்ற மாமலைகள் ஆனாய் நீயே, வடகையிலை மண்ணி இருந்தாய் நீயே, ஓன் உற்ற ஒளிமழுவால் வளையாய் நீயே, ஒளிமதியோடரவு புனல் வைத்தாய் நீயே, ஆனுற்ற ஐந்தும் அமர்ந்தாய் நீயே, அடியான் என்றடியன் மேல் வைத்தாய் நீயே. தேனுற்ற சொல்மடவால் வங்கன் நீயே. திருவையாரகலாத செம்பொற்ஜோதி திருவையாரகலாத செம்பொற்ஜோதி. பெண்ணாய் வீர பிள்ளியாய் நின்றாய் நீயே. பெண்ணான் வீர பிள்ளியாய் நின்றாய் நீயே. பெரியார் கேட்கெல்லாம் பெரியோய் நீயே. உன்னாருணஞ்சம் உண்டாய் நீயே. ஊழி முதல்வனாய் நின்றாய் நீயே. கண்ணாய் உலகெல்லாம் காத்தாய் நீயே. கடல் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே. தின்னார் மழுவால் படாயாய் நீயே. திருவையாரகலாத செம்பொற்ஜோதி திருவையாரகலாத செம்பொற்ஜோதி. உற்றிருந்த உணர்வெல்லாம் ஆனாய் நீயே. உற்றவர்கோர் சுற்றமாய் நின்றாய் நீயே. கற்றறிந்த கலைஞானம் ஆனாய் நீயே. கற்றவர்கோர் கற்பகமாய் நின்றாய் நீயே. பெற்றிருந்த தாயவளின் நல்லாய் நீயே. பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே. செற்றிருந்த திருநீல கண்டன் நீயே. திருவையாரகலாத செம்பொற்ஜோதி திருவையாரகலாத செம்பொற்ஜோதி. எல்லா உலகமும் ஆனாய் நீயே. ஏகம்பம் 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 மேவி இருந்தாய் நீயே. நல்லாரை நன்மை அறிவாய் நீயே. ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே. பொல்லாவினைகள் அறுப்பாய் நீயே. புகழ்ச்சேவடி என் மேல் வைத்தாய் நீயே. செவ்வாய செல்வம் தருவாய் நீயே. செல்வாய செல்வம் தருவாய் நீயே. செல்வாய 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 செல்வம் தருவாய் நீயே. திருவையாரகலாத செம்பொற்ஜோதி திருவையாரகலாத செம்பொற்ஜோதி. ஆவினில் ஐந்தும் அமர்ந்தாய் நீயே. அளவில் பெருமை உடையாய் நீயே. பூவினில் அச்சமாய் நின்றாய் நீயே. பொற்கோலம் கொண்டு எய்தாய் நீயே. நாவில் நடு உரையாய் நின்றாய் நீயே. நாவில் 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 நடு உரையாய் நின்றாய் நீயே. நன்னியடி என் மேல் வைத்தாய் நீயே. தேவரறியாத தேவன் நீயே. தேவரறியாத தேவன் நீயே. திருவையாரகலாத செம்பொற் ஜோதி.
திருவையாறகலாத செம்பொற்ஜோதி என் திசைக்கும் பொன் சுடராய் நின்றாய் நீயே. ஏகம்பமேய இறைவன் நீயே வண்டிசைக்கும் நறுங்கொன்றை தாராய் நீயே. வாரா உலகருள வல்லாய் நீயே தொண்டிசைத்து உன்னடி பரவ நின்றாய் நீயே. தூமலர் சேவடியின் மேல் வைத்தாய் நீயே தின் சிலைக்கோர் சரம் கூட்ட வல்லாய் நீயே. திருவையாறகலாத செம்பொற்ஜோதி திருவையாறகலாத செம்பொற்ஜோதி விண்டார் ஊரா மூன்றும் எய்தாய் நீயே. விண்ணவர்க்கும் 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 மேலாகி நின்றாய் நீயே. கண்டாரை கொல்லும் நஞ்சுண்டாய் நீயே காலங்கள் ஊழியாய் நின்றாய் நீயே. தொண்டாயடியேனை ஆண்டாய் நீயே தூமலர் சேவடியன் மேல் வைத்தாய் நீயே. தீந்தோள் வீட்டேறி ஆடல் உகந்தாய் நீயே. திருவையாறகலாத செம்பொற் ஜோதி திருவையாறகலாத செம்பொற் ஜோதி அருமறியாயிடத்தாய் நீயே. ஆகாயம் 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 தேர்வூர வல்லாய் நீயே. பேரும் பெரிய இலங்கை வேந்தன் பெரிய மூடிவத்து இருத்தாய் நீயே. ஊரும் பூர மூன்றும் அட்டாய் நீயே. உன் தாமராயானும் அலும் கூடி தேரும் அடி என் மேல் வைத்தாய் நீயே. திருவையாறகலாத செம்பர் ஜோதி திருவையாறகலாத செம்பர் ஜோதி திருவையாறகலாத செம்பர் ஜோதி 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 ஐயாறு திரு ஐயாறு அகலாத செம்பர் ஜோதி. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம்.